வணக்கம். செல்வகுமாரின் மதியம் 2 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மே 7 மதிய ஆய்வறிக்கை. தற்பொழுது தேனி மாவட்டம் கேரள எல்லையோரத்தில் மழைப்பொழிவு, மூணாறு வால்பாறை பகுதிகளில் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. அதே போல் விருதுநகர் மாவட்டம் மற்றும் தென்காசி மாவட்ட எல்லையோரத்தில் கேரள எல்லையோரத்தில் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. ஏலகிரி மலை, ஜவ்வாது மலை பகுதி, அதாவது நான் ஆம்பூர் வாணியம்பாடியை ஒட்டிய திருப்பத்தூர் மாவட்டத்தில் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. சென்னையை ஒட்டி கூட மழைப்பொழிவு தொடங்குவதற்கு சாதகம் இருக்கு. இந்த நிலையில இன்றைக்கு மழை வாய்ப்பு எங்கே வரக்கூடிய மணி நேரங்கள் என்று பார்த்தால் 9ஆம் தேதியிலிருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு இருக்கிறது என்பதையும் தலைப்புச் செய்தியாக அறிவிக்கிறேன். 9ஆம் தேதியிலிருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை, டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்கள் உட்பட எல்லா மாவட்டங்களுக்குமே மழை உண்டு. 9ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதியிலிருந்து இன்னும் கூடுதல் பரப்பில் மழை இருக்கு. எல்லாமே மாலை இரவு மழை தான். நாள் முழுவதும் 24 மணி நேரம் பெய்கிற மழை அல்ல. மாலை இரவு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பெய்யும் மழை பரப்பில் கூட இருக்கிறது. வரக்கூடிய 13, 14 தேதியிலிருந்து இன்னும் கூட இருக்கிறது. மாத மூன்றாவது வாரம் 15ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரைக்கும் இன்னும் மழைப்பொழிவு கூடும். 22ஆம் தேதிக்கு மேலே இன்னும் கூடும். ஆகவே மழைப்பொழிவு என்பது பரவலாக போகிறது. கோடை என்பது அறவே இல்லாமல் ஒரு கோடையா இது மழைக்காலமா என்று வித்தியாசம் தெரியாத அளவிற்கு மழைப்பொழிவு மாறப்போகிற என்ற தலைப்புச் செய்தியுடன் இன்றைய வானிலை அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். பொதுவாக புழுக்க வானிலை தற்பொழுது நிலவி கொண்டிருக்கிறது. அனல் வெயிலை விட புழுக்க வெயில், அதாவது ஊமை வெயில், மந்தமான வெயில், காற்றோட்டம் குறைவு, இதில் மந்தமான ஒரு வானிலையும் புழுக்கம் வியர்வை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படுத்தக்கூடிய வானிலை நிலவி கொண்டிருக்கிறது. காரணம் உயரழுத்தத்தின் பிடியில் இருக்கிறது. இன்னும் அரபிக்கடல், வங்கக்கடல் ரெண்டு பக்கமே உயரழுத்தம் தான். தமிழ்நாட்டில் நுழைவது கேரளா பகுதியிலிருந்து நுழையக்கூடிய உயரழுத்த காற்று வெப்பமடைந்து வங்கக்கடலோரம் வருகிறது. இதனால வங்கக்கடலோரம் வெப்பம் அதிகரிக்கிறது. இதை விட கூடுதலாக கர்நாடகா, மகாராஷ்டிரா பகுதியிலிருந்து வெப்பமடைந்த காற்று திருப்பத்தூர், வேலூர் மாவட்டங்களுக்குள் வந்து நுழைகிறது. இதனால திருப்பத்தூர், வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்ட திருத்தணி பகுதிகளில் வெப்பம் உயர்ந்து காணப்படுகிறது. அப்ப தமிழ்நாட்டிலேயே அதிகபட்ச வெப்பம் உயர்வான அதிக வெப்பமான பகுதின்னு பார்த்தீங்கன்னா அது வேலூர் மாவட்டம் மட்டும்தான். வேலூர் தான். பிற பகுதி எல்லாமே குறைந்து தான் இருக்கும். அதை கூட 39 டிகிரி செல்சியஸ், அதாவது 102 டிகிரி ஃபாரன்ஹீட் என்ற அளவில் தான் இருக்கும். அதிகபட்சமாக உயர்ந்தால் கூட 104க்கு மேலே போகாதுன்னு ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கிறத நாங்கள் நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
ஆக வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் வெப்பம் குறையும். புழுக்கம் மட்டுமே தற்பொழுது அதிகமாக இருக்கிறது. அக்னி போல் இல்லாமல், கோடை அனல் போல் இல்லாமல் புழுக்க வியர்வையை கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில வரக்கூடிய நாட்கள்ல இந்த 102 104 கூட 100 டிகிரியை ஒட்டி வந்துவிடும் வேலூர்ல. பிற மாவட்டங்கள்ல 100 டிகிரிக்கு கீழே வந்துடும். இருந்தாலும் வெப்பச்சலன இடிமழை பொழிவிற்கு சாதகமாக அமைய போவது வட மேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பமடைந்த நீராவி காற்று கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மற்றும் நீலகிரி, ஈரோடு உள்ளிட்ட கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வழியாக தமிழ்நாட்டில் நுழைய போவதன் காரணமாக நல்ல மழை காத்திருக்கிறது. இன்றைக்கு 7ஆம் தேதி எங்கே மழைப்பொழிவு தொடங்க போகுதுன்னா, ஏற்கனவே தொடங்கி இருக்கிற பகுதி நம்ம அறிவிச்சிருக்கிறோம். கொடைக்கானல் மலைப்பகுதியை ஒட்டிய கேரள எல்லையோரம், தேனி மாவட்டத்தை ஒட்டி கேரள எல்லையோரம், மூணாறு மற்றும் வால்பாறை ஒட்டிய கேரள பகுதி, அதே போல திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஏலகிரி ஜவ்வாது மலைப்பகுதி, வேலூர் மாவட்டத்தில் அதே போல ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்க இருக்கிறது. இன்றைய மழைப்பொழிவு தென் மாவட்டங்களில் தீவிரமடையும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் இன்றைய மழைப்பொழிவு பெரும்பாலும் கர்நாடக எல்லையோரம், கேரள எல்லையோரம் மற்றும் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் வரும். நாளையும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. டெல்டா மாவட்டங்கள்னாலே நீங்க திருவாரூர் சொல்லவில்லை, நாகப்பட்டினம் சொல்லலை அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க தயவுசெய்து. கோடியக்கரை முனை வரை என்று சொல்லிவிட்டாலே அப்ப டெல்டாவில் எல்லா இடங்களுக்கும் தான், புரியுதுங்களா? மழையே மேற்கில் இருந்தா வரும். அப்போ தஞ்சாவூர் பெய்து, மன்னார்குடி பெய்து, திருத்துறைப்பூண்டி பெய்து, அதுக்கப்புறம் தலைஞாயிறு பெய்து தான் கோடியக்கரை பகுதிக்கு வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே கோடியக்கரை முனை வரை என்று சொல்லிவிட்டாலே டெல்டாவில் பரவலாக என்று அர்த்தம், புரியுதுங்களா? அப்படிப்பட்ட மழைப்பொழிவு 9ஆம் தேதி 100% உறுதி. நாளைய மறுநாள், அதாவது வெள்ளிக்கிழமை 100% உறுதியாக மழை வாய்ப்பு, மழை வாய்ப்பில்லை மழை. டெல்டா மட்டுமல்ல, வடகடலோரம் திருவள்ளூர், அதாவது இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்துக்கு தெற்கே உறுதி, அதே போல அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்திற்கு மேற்கே உறுதி. ஆனால் இன்றைக்கு 100% இடத்துல எல்லா இடத்துலையும் பெய்யாது. நேற்றைக்கு தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு, திருக்காட்டுப்பள்ளி போன்ற பகுதிகளுக்கும், அரியலூர் மாவட்டம் பகுதிகளிலையும், அதே போல கும்பகோணம், பாபநாசம் பகுதிகளிலையும் மழை வந்தது. ஆனால் அது திருவாரூர் மாவட்டத்தோட பகுதிகளுக்கோ தஞ்சாவூர், நாகப்பட்டினம் மாவட்டத்தின் பிற பகுதிகளுக்கோ கொடுக்கல. ஆனால் திருச்சி மாவட்டத்துக்கும், திருச்சிக்கும் மதுரைக்கும் இடையே, திருச்சிக்கும் விருதுநகருக்கும் இடையே நீண்ட நேரம் நீடித்து நின்று பெய்தது. அதே நேரத்தில் கள்ளக்குறிச்சி, சேலம், தம்மம்பட்டி போன்ற பகுதியெல்லாம் அப்படியே ஆந்திர பகுதி திருப்பதி வரைக்கும் நீடித்து நின்று பெய்தது. இன்றைக்கும் இப்படி தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் இருக்கும். ஆனால் நாளையும் இருக்கும், இன்றையும் இருக்கும். ஆனால் இன்றைக்கும் நாளைக்கும் டெல்டாவில் ஒதுக்குவதற்கு இடங்கள் இருக்கு. பிற மாவட்டங்கள்லையும் ஒதுக்குதல் கூடுதல் இடங்கள்ல ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும், ஒதுக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் 9ஆம் தேதி ஒதுக்குதல் என்பது குறைந்துவிடும். ஒதுக்குதல் என்பது குறைந்துவிடும், மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்கும். ஆக உறுதியாக உங்களுக்கு மழை வரும் என்று நம்பக்கூடிய நாள் 9ஆம் தேதி. அப்படியே எல்லா நாளுமே 9ஆம் தேதியை விட 10ஆம் தேதி பரப்பில் கூட. 9ஆம் தேதி திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி கடலோரம் உட்பட, அதே போல மலையோரம் உட்பட உள் மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்கும் உங்கள் மாவட்டம் உட்பட எங்கள் மாவட்டம் சொல்லலை எங்கள் மாவட்டம் சொல்லலைன்னு கைபேசி அழைப்பு வந்து கொண்டே இருக்கு. அதே போல டெல்டா மாவட்டத்தை தனியாக சொல்லுங்க, ஸ்பெஷலாக சொல்லுங்கன்னு சொல்றீங்க. இதுல சொல்றதுக்கு ஒரு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கோடியக்கரை முனை வரை என்று சொன்னாலே, ஒதுக்கி ஒதுக்கி என்று சொன்னாலே அர்த்தம் எல்லாமே புரிஞ்சிருக்கும். என்ன, எங்கனாலும் ஒதுக்கலாம், எங்கனாலும் பெய்யலாம். கோடியக்கரை முனை வரைன்னா எல்லா இடத்துக்கும் வாய்ப்பு இருக்கு, அப்படிதான் அர்த்தம். 100% உறுதியாக உங்களுக்கு பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டாலே நீங்க நம்பிக்கையா இருக்கலாம். ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பெய்யும்னா உங்களுக்கு பெய்யலாம், ஒதுக்கலாம். வெப்பச்சலன இடிமழை பொழிவை பொறுத்த வரைக்கும் இந்த ஊர்ல இத்தனை மணிக்கு இவ்வளவு மழை பொழிங்கிறது சொல்லவே முடியாது. ஆனால் மழை இந்த ஊருக்கு வரும், ஒதுக்குதலுடன் வரும், அருகில் ஒதுக்கலாம், அருகில் பெய்யலாம்னு சொல்றாங்க. நேற்றைக்கு தம்மம்பட்டியில 11 சென்டிமீட்டர் மழை, ஆனா அருகிலேயே ரொம்ப ஒதுக்கிடுச்சு, புரியுதுங்களா? அதே போல பல இடங்களிலே ஒரு மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா 3 ஊர்ல 10 சென்டிமீட்டர் பெய்யுது. அது 2 ஊர்ல பாத்தீங்கன்னா 2 சென்டிமீட்டர் 1 சென்டிமீட்டர் பெய்யுது. அப்புறம் பாதிக்கு மேல உள்ள ஊர்களில் 0 இல்லை மழை. இப்படித்தான் இருக்கும். ஆனால் அந்த 0 மழைங்கிறது அடுத்த நாள் 2 3 கூடும், அப்புறம் 10ஆக மாறும். ஆகவே இப்படிப்பட்ட மழைப்பொழிவுகள் படிப்படியாக பரப்பில் அதிகரிக்கும். 9ஆம் தேதியிலிருந்து பரப்பில் அதிகரிக்க போகுது. உங்களுக்கு உறுதியாக மழை நம்பிக்கையாக இருக்கணுமா வேணுமா உறுதியாக நம்பணும்னா இன்றைக்கும் நாளைக்கும் டெல்டாவிற்கு மழை உண்டு, எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு, ஒதுக்கி ஒதுக்கி உண்டு. ஆனால் இன்னைக்கு கூட வடகடலோரம் தெரியல, நாளைக்கு வடகடலோரம் இருக்கு. உறுதியாக வடகடலோரம் டெல்டாவிற்கு 100% உறுதியானா இன்னைக்கு டெல்டா கூட வாய்ப்பு இருக்கு. ஆனால் உறுதினா 9ஆம் தேதி, சென்னைக்கு உறுதினா 9ஆம் தேதி. நேற்றைக்கு நாம சென்னைக்கு எதிர்பார்க்கல, இரண்டாவது அறிக்கையில தான் உறுதிப்படுத்தணும். அதுவே மீனம்பாக்கம், பொழிச்சலூர் போன்ற பகுதிகளில் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து விட்டு சென்னை கடலோரத்தை ஒதுக்கிவிட்டு உள்ளே திருவண்ணாமலை மாவட்டத்தை ஒட்டி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தை ஒட்டி அப்படியே தெற்கு நோக்கி கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வரைக்கும் வந்து கொடுத்துச்சு நல்ல மழைப்பொழிவை. இப்படித்தான் இன்றைக்கும் ஆங்காங்கே கொடுக்கலாம், ஒதுக்கலாம். ஆனால் 9ஆம் தேதி ஒதுக்குவதற்கு வாய்ப்பு குறைவு. டெல்டா, தென் தமிழ்நாடு, வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள் எல்லா மாவட்டங்களுக்குமே 9ஆம் தேதி உண்டு. 10ஆம் தேதி இன்னும் கூடுதல் பரப்பு, 11 இன்னும் கூடுதல் பரப்பு. இதில் வந்து 13ஆம் தேதியிலேருந்து இன்னும் கூடும். 15ஆம் தேதியெல்லாம் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போலவே மழைங்க. ரொம்ப சுகமான ஒரு காற்று, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலிருந்து சாரல், இது எல்லாமே ஒரு தென்மேற்கு பருவமழை மாதிரியே இருக்கும். ஆனால் இடி என்பது கொஞ்சம் குறைஞ்சிரும். நல்ல ஒரு மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை மாதிரியே இருக்கும் 15ஆம் தேதியிலிருந்து. ஆனால் அது தென்மேற்கு பருவமழை அல்ல, இரு காற்று இணைவு, அது மரங்களால் குளிர்விக்கப்படும், பிறகு இரு காற்று இணைவால் குளிர்விக்கப்படும் நல்ல மழைப்பொழிவு. இடி இருந்தாலும் பெரிய அளவில் 10ஆம் தேதிக்கு மேலே இடி இருக்காது. ஆனால் தமிழ்நாட்டின் பிற மேற்கு தொடர்ச்சி மலையில தான் இடி குறைவாக இருக்கும். ஆனால் மேற்கிருந்து கிழக்கே வர வர இடி கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். காரணம் இங்கே வரும்பொழுது மாசு தூசு எல்லாமே வெப்பம்லாம் அதிகரிச்சிருக்கும். கடலோரம் வரும்பொழுது கொஞ்சம் இடிமின்னல் அதிகமாக இருக்கும். அதாவது பரப்பில் குறைவாக பெய்யும் இடத்துல இடிமின்னல் அதிகமாக இருக்கும், பரவலாக பெய்யும் இடத்துல இடிமின்னல் குறைவாக இருக்கும். ஆகவே பரவலாக பெய்ய போகிறது வரக்கூடிய 13, 14ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதியிலிருந்தெல்லாம் மாத இறுதி வரைக்குமே. ஆகவே ஏற்கனவே தென்மேற்கு பருவமழை குறித்து அறிக்கை இருக்குன்னு சொல்லிட்டோம். 30, 31ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்கும்னு நீண்டகால ஆய்வறிக்கையிலே சொல்லியிருக்கோம். முன்கூட்டி இலங்கைக்கு 28, 29ன்னு சொல்லியிருக்கிறோம். கேரளாவிற்கு 30, 31ன்னு சொல்லியிருக்கிறோம். தொடங்கியதிலிருந்தே தீவிரமாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறோம். கடல் வெப்பம், கடல் நீரோட்டம் எல்லாம் வலுவாக இருக்கிற காரணத்தினால நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு கேரளா, கர்நாடகாவிற்கு ஜூன் ஜூலையில் கொடுக்கும். ஆகஸ்ட்ல கொஞ்சம் தீவிரம் குறைந்திருந்தாலும் செப்டம்பர் அக்டோபர் தீவிரம் இருக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய அறிக்கையோட துல்லியத்தன்மை நீங்கள் யூகித்து பார்க்கணும். நீண்டகால அறிக்கையில் நம்ம சொல்லியிருக்கிறோம், அக்னி பெரிதாக இருக்காது, சராசரி வெப்பம், சராசரி கூடுதல் கோடை மழை இருக்குன்னு சொல்லியிருக்கோம். இந்த கோடை மழையெல்லாம் இனிமேல் தான் மே மாதத்தில் பொழிய போகிறது. ஏற்கனவே சராசரி கூடுதல் தான் பொழிந்திருக்குது. சில 2 மாவட்டத்தில் மட்டும்தான் சராசரி குறைவாக இருக்குது, பாக்கியெல்லாம் சராசரி கூடுதலாக இருக்குது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நம்ம அடித்து கொண்டிருக்கிற வெயில் கூட அனல் கிடையாது. ஈரோடு மாவட்டத்தில் 111 டிகிரி போன வருஷம் அனல் கக்கி கொண்டிருந்தது. இதெல்லாம் இல்லை இப்பொழுதைக்கு. இதெல்லாம் நம்ம நீண்டகால அறிக்கையில் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். கோடையில் மழை இருக்குன்னு சொல்லியிருந்தோம். எல்லாம் சரியாக போயிட்டு இருக்கு. மே மாதத்தில் நிறைய மழை இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எல்லாமே அரை மணி நேரம், 1 மணி நேரம் மழை தான். மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை மழை என்பதையும் புரிந்து கொண்டு வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருந்து திட்டமிட்டு பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.